மார்க்கெட்டிங் இண்டஸ்ட்ரியில வந்து வாழ்க்கையில பெருசா ஜெயிக்கணும் அப்படின்னா ஏற்கனவே 17 வருஷமா நாங்க யாரு அப்படின்னு ப்ரூவ் பண்ணியிருக்கிறோம். நிறைய பேரை வெற்றியாளர் உருவாக்கியிருக்கோம், நிறைய பேரை கார் வாங்க வச்சிருக்கோம், நிறைய பேரை வீடு வாங்க வச்சிருக்கிறோம், நிறைய பேரை சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ வச்சிருக்கிறோம். அதே விஷயத்த இன்னும் பெரிய லெவல்ல 2025க்கு கொண்டு போகணுங்கிறதுக்காக ஒரு முடிவு பண்ணி நாங்க அத்தனை பேரும் இப்போ இறங்கியிருக்கிறோம். நீங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும், நல்ல வாழ்க்கையை வாழணும், நிம்மதியா வாழணும் அப்படின்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. எங்க நம்பர் நாங்க தரோம், எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. நிச்சயமா 2025 உங்க வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு ஆண்டா மாறுறதுக்கு நாங்க அத்தனை பேரும் துணையா இருப்போம். ஒரு ரூபா கூட நீங்க முதலீடு போட வேணாம். என்னன்னா இவ்வளவு பெரிய செட்டப் இருக்குது, ஏதாவது பணம் வாங்குவாங்களா? ஒரே ஒரு ரூபா கூட நான் பணம் கேட்கவும் மாட்டேன், வாங்கவும் மாட்டேன். எங்களுக்கு தெரிஞ்ச, நாங்க எல்லாருமே கிட்டத்தட்ட 17 ஆண்டு காலமா எல்லாருமே ஒன்னா இருக்கிறோம். எங்களுக்கு தெரிஞ்ச நல்ல விஷயத்தை நாங்க கத்துக் கொடுத்து நிச்சயமா உங்க வாழ்க்கை நல்லா வர்றதுக்கு நாங்க அத்தனை பேரும் சப்போர்ட்டா இருப்போம். ஒன்று சேருவோம், வெற்றி அடைவோம். வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு லட்சியத்தை அடையிறதுக்கு நாங்க அத்தனை பேரும்.